மதுரையில் திமுக பொதுக்குழு கூட்டுறாங்க. அடுத்து பாஜக இப்போ நிர்வாகிகளை சந்தித்து ஒரு பெரிய மாநாடு மாதிரியான ஒரு நிகழ்வு நடத்தியிருக்கிறாங்க. தொடர்ச்சியாக மதுரைக்கு ஏன் அவ்வளோ முக்கியத்துவம்? மதுரை வந்து 2026 தேர்தலோட ஒரு மையப்புள்ளியாக மாறப்போகுது, எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதிமுக பாஜகவினரை பொறுத்தவரையும் மதுரைங்கிறது ரொம்ப தேவையானதாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே அதிமுகங்கிறது ஒரு மாநில கட்சி அப்படிங்கிற அந்த தன்மையிலிருந்து ஒரு வட்டார கட்சிங்கிற கான்செப்டுக்கு போயிருச்சு. மேற்கு மண்டலத்திலும் தெற்கு மண்டலத்திலும் மட்டும்தான் இருக்குது. ஓபிஎஸ் தரப்புக்கு தெற்கு மண்டலத்திலையும் அங்கே மேற்கு மண்டலத்திலையும் இருக்குது. இப்போ எடப்பாடி அவர்களுக்கு மேற்கு மண்டல கட்சி அப்படிங்கிற பேர் வந்துருச்சு. இந்த நிலையில் பாஜக வந்து நயினார் நாகேந்திரன் மாதிரி ஒரு தென் தமிழகத்தை சேர்ந்தவங்களை போட்டு நம்ம அதை ஈடுகட்டணும்னு ஒரு முயற்சி பண்ணுறாங்க. அங்கே அதிமுக பொறுத்தவரையும் ஓபிஎஸ் இவங்க தனியாக இருக்கிறாங்க, டிடிவி தினகரன் தனியாக இருக்கிறாங்க. அவங்கள பிஜேபி தான் அவங்களுக்கு மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இந்த நிலையில் தான் இவங்க மதுரையை இப்போ குறி வைக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு வந்து அதிமுக தெற்கும் மேற்கும் ஒன்று சேரணும் அப்படிங்கிற ஒரு அஜெண்டா ஒன்று இருக்குது. இங்கே வந்து ஏற்கனவே வந்து இப்போ ஏற்கனவே மேற்கு மண்டலத்தில் கவரானதுக்கு பிறகு அந்த முத்திரையை ஒழிச்சிட்டு இல்லை இல்லை இது முக்குலத்தோர் மற்றும் பிற சமூகத்தினருக்குமாகவும் கட்சியாக இருக்குங்கிறனால மதுரையை டார்கெட் பண்ண வேண்டிய அவசியம் அதிமுக பாஜகவுக்கு மற்ற கட்சிகளை விட அதிகம் இருக்குது.
இல்லை, அப்படி 50 வருஷத்துக்கு மேலே பாரம்பரியம் இருக்கக்கூடிய ஒரு திராவிட கட்சி அதிமுக நேரடியாக வட்டார கட்சியாக மாறிடுச்சு அப்படின்ற ஒரு விமர்சனத்தை ஏற்றுக்க முடியுமா அப்படின்னு தெரியல. கிட்டத்தட்ட அவங்க அணிகளாக பிரிஞ்சிருந்தாலும் அந்த கட்சிக்கான செல்வாக்கு இன்னும் அந்தந்த பகுதிகளில் இருக்கிறதா பார்க்க முடியுது.
இல்லை,
இப்போ அதே நேரத்தில் நீங்கள் குறிப்பிட்ட ஒரு விஷயத்த சொன்னீங்க, தெற்கையும் மேற்கையும் இணைக்க பார்க்குறாங்கன்னு. கிட்டத்தட்ட பாஜக அதை செஞ்சிருச்சு அப்படின்னே பார்க்கலாமா? தொடர்ச்சியாக அமித்ஷா பேசுகிறப்பையும் ஒரு விஷயத்த சொன்னதாக ஒரு தகவல் வருது. ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்க எல்லாமே என்டிஏ கூட்டணியில் தான் இருப்பாங்க, அதை எடப்பாடி பழனிசாமி நிச்சயமாக ஏற்றுப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ கிட்டத்தட்ட அதிமுகவினுடைய அந்த அணிகளை பாஜக ஒருங்கிணைச்சிருக்குன்னு தானே பார்க்க முடியுது.
அவங்க தான் உடைச்சாங்க, அவங்க தான் ஒருங்கிணைக்கிறதுக்கான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க கண்டிப்பாக ஓபிஎஸ் டிடிவி தினகரன் இல்லாத ஒரு அதிமுகவோட அவங்க கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே வித்யாசாகர் ராவ் மாதிரி ஆளுநர்கள்லாம் ஓபிஎஸ் இபிஎஸ் ரெண்டு பேர் கையும் தூக்குனாங்க. அதிமுக உட்கட்சி விவகாரத்தில் தலையிடுவதற்கு ஆளுநருக்கு என்ன அதிகாரம் இருந்தது? ஆனால் அதெல்லாம் நடந்தது. அப்படி இருக்கும்போது இப்போ அவர்களுக்கு வந்து கட்சியை கைப்பற்ற கட்சியை உடைச்சாங்க அவங்க. இன்றைக்கி வந்து கூட்டணி வைக்க அவங்களுக்கு ஒரு தேவையான பலம் வாய்ந்த கட்சிங்கிறப்ப உடஞ்ச கட்சி வேணாம், நம்மளே ஒட்ட வைப்போம் அப்படிங்கிற கான்செப்டில் அந்த வேலைகளை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதில் அவங்க ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்கிறதால பெரும்பாலும் அவங்க வந்து ஓபிஎஸ் டிடிவி தினகரன் இல்லாத அதிமுகவுடன் கூட்டணி வைக்க மாட்டாங்க. அதற்கான வேலைகளை செய்வாங்க. எடப்பாடி ஓகே சொல்லுவாருல்ல, ஓகே சொல்லி தான் ஆகணும். ஏதோ எடப்பாடி சம்மதத்துக்காக அவங்க காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி ஏன்னா வெளிப்படையாக அப்படி சொல்ல முடியாது. எடப்பாடியை வந்து அவங்க அழுத்தம் கொடுப்பாங்க, எடப்பாடிகிட்ட கெஞ்சிக்கிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த வேலையை தான் பாஜக செய்யுது. அதுக்கு தான் சவுத்தை வந்து அவங்க திருப்பி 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 கவனம் செலுத்துகிறாங்க.
அதிமுக தலைமையிலான ஒரு கூட்டணி தான் தமிழ்நாட்டில், அது எப்படி போகுது அப்படின்றத
இப்போ கூட்டணி ஆட்சிங்கிறாங்க. அதாவது வார்த்தை கூட்டணி எங்கள் கூட்டணி ஆட்சி அமைப்புங்கிறது வேற. அப்புறம் வரும்போதெல்லாம் கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்கிறாரு. கூட்டணி ஆட்சினா என்ன கணக்கு? 50 சீட்டு கேட்போங்கிறாங்க. பாரதிய ஜனதாவுக்கு 50 சீட்டு கொடுத்தா அது என்ன கணக்கு? அது இதுவே அதிமுகவுக்கு அவமானம் இல்லையா? பாரதிய ஜனதா மாதிரி ஒரு கட்சிக்கு 50 சீட்டு எப்படி தமிழ்நாட்டில் கொடுப்பாங்க?
கூட்டணி பலமா இருக்கு அப்படின்னு பார்க்க முடியாதா? இதை திருமாவளவன் சொல்றாரு, திமுகவுக்கு எதிராக ஒரு அணி இன்னும் தயாராகலை அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. இருந்தாலுமே பாஜக, அதிமுக, இப்போ டிடிவி தினகரனுடைய அமமுக, இப்படி பல கட்சிகள் அங்க இருக்கு. கிட்டத்தட்ட அவங்க ஒரு எதிரணியா உருவாகி இருக்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது.
டிடிவி தினகரன் அதிமுகவில் இருந்தவர் தானே. அதாவது ஒரே ஒரு குடும்பத்தை 2-3 உடைச்சிட்டு இப்போ 4 குடும்பமும் சேர்ந்து ஒரு வீட்டுக்குள்ளே வந்துருச்சு, எப்படி பலமாயிடுச்சு?
பாமக ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, கிருஷ்ணசாமி இருக்காரு,
ஆமாம், இவங்களாம் ஆல்ரெடி இருந்தவங்க தானே. இதில் என்ன பலமாய் இந்த கூட்டணி கிருஷ்ணசாமி அவர்கள் என்ன திமுக கூட்டணியிலேருந்து இப்போ திடீர்னு அங்கே போயிருக்காரா?
அதுதானே.
பூவை ஜெகன்மூர்த்தி திடீர்னு அங்கே போக போகிறாரா? ஜான் பாண்டியன் திடீர்னு அங்கே போக போகிறாங்க? இவங்க ஏற்கனவே பாஜக வளையத்துக்குள்ளே தானே அவங்க இருக்கிறாங்க,
அப்ப கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் பாஜகனுடைய செல்வாக்கு வளர்ந்திருக்கிறத தானே இந்த விஷயங்கள்லாம் பார்க்க முடியுது.
வளர்ந்துருக்கிற ஆல்ரெடி இது இருக்கிறது தானேங்க. இது இந்த கூட்டணியுடன் சந்தித்து தானேங்க அவங்க தோல்வி முகமாக இருக்கிறாங்க. இந்த கூட்டணியை காமிச்சு அவங்க என்ன பண்ண போகிறாங்க? அதாவது கணக்கு பாருங்கள், ஜான் பாண்டியன் அவர்களுடைய கட்சி, டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுடைய கட்சி, வாசன் அவர்களுடைய கட்சி, பூவை ஜெகன்மூர்த்தி அவர்களுடைய கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, வேறு எதுவும் கட்சி விடுப்ப தேமுதிக, இது எல்லாமே சேருதுன்னு வச்சுக்கோங்க. இது எல்லாம் சேர்ந்தே ரிசல்ட் நம்ம பார்த்துருக்கோமே. இப்போ எண்ணிக்கை தானேங்க அதிகமாக இருக்குது. இப்போ வந்து அங்கே வந்து அப்னா தளம்னு ஒரு கட்சி நார்த் இந்தியாவில் இருக்கும், இங்கே வந்து காமிப்பாங்க அப்னா தளம்லாம் பாஜகவுடன் கூட்டணி இருக்குது அப்படின்னு காமிப்பாங்க. அது மாதிரி தான் இந்த மாதிரி கட்சிகள்லாம் எங்கள்கிட்ட இருக்குன்னு இவங்க காமிக்கிறது. ஏற்கனவே காண்பித்து இந்த கூட்டணி தலைவர்கள்லாம் ஒன்றா நின்று மேடையில் கையை தூக்கி நின்று தமிழ்நாட்டில் சந்தித்தது தானே.
தேமுதிகவினுடைய நிலைப்பாட்டை எப்படி பார்க்குறீங்க? முதலமைச்சருக்கு திடீர்னு தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் நன்றி சொல்கிறாங்க, பொதுக்குழுவில் இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றுறாங்க, அவர் நன்றி சொல்கிறாங்க. தொடர்ச்சியாக திமுக சைடில் ஒரு சாஃப்ட் கார்னரை தேமுதிக பார்க்குது அப்படின்னு பார்க்கலாமா?
இல்லை, அவங்க திமுக சைடு சாஃப்ட் கார்னராக தான் இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்தவரையும் ஒரு 12 சீட்டு 13 சீட்டு கிடச்சா கூட திமுகவுக்கு வந்துடுவாங்க. அதில் எந்த மேட்டரும் கிடையாது. ஏன்னா இப்போ வரையும் அவங்க வந்து நாங்கள் எடப்பாடியோட இருக்கோம்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. பிஜேபி அமித்ஷா இதில் கூட அந்த சிக்னல் எதுவும் காமிக்கலைங்க. வந்தபோது கூட நம்ம கூட்டணியில் இருக்குமாங்கிற மாதிரியான எந்த ஒரு குறியீடையும் சிக்னலையும் அவங்க காமிக்கலை. அப்படி இருக்கும்போது எனக்கு என்னமோ தேமுதிக திமுக பக்கம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்க ரெடியாக இருக்கிறாங்க. பட் திமுக தலைமை இதுக்கு பிறகு ஒரு கூட்டணியை கூப்பிடுமா அப்படிங்கிறது டவுட்டு தான். ஏன்னா அவங்களுக்கு இப்போ ஆல்ரெடினா சில சமயங்களில் கணக்கு என்ன ஆயிரும்னா அதிக கூட்டணி கட்சிகள் சேர்றதே பின்னடைவாயிரும். ஏன்னா 160 சீட்டு குறையாமல் திமுக நிற்கணுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இருக்கிற கூட்டணி கட்சிக்கெல்லாம் கொடுத்துட்டு இவங்க ஒரு 140 சீட்டு நின்னாலே அது திமுகவுக்கு வந்து தொடக்கமே பின்னடைவாயிரும். அதிக சீட்டுகள் திமுக வெற்றி பெற்றாதான் அவங்க ஒரு ஸ்ட்ராங்காக இருக்க முடியும். ஒரு அறுதி பெரும்பான்மை பெற்று நல்ல எண்ணெய் அந்த மேஜிக் எண்ணெய் விட கடந்து நிறைய எண்ணம் பெற முடியும் சீட்டுகள். எல்லா நாளும் தேமுதிக மாதிரி கட்சிகளுக்கெல்லாம் கொடுப்பாங்களா? அப்படியே தேமுதிக உடைய டிமாண்டை நிறைவேற்ற அளவுக்கு அந்த சீட்டு இருக்குமாங்கிறது டவுட்டாக இருக்குது. ஆனால் பிரேமலதாவை பொறுத்தவரையும் எடப்பாடி, அமித்ஷா, திமுக 3 பேர்ட்டையும் அவங்க பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய நபர் தான். அதனால தான் அவங்க நாங்கள் அறிவிக்கிறோம் அப்படின்னு இருக்கிறாங்க.
தொடர்ந்து 2026 தேர்தல் களம் எப்படி அமைய போகுது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஒரு நேரத்தில் வந்து இப்போ விஜய் களத்தில் இருக்கிறாரு, திமுக ஒரு கூட்டணியோட ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, இப்போ அதிமுக கூட்டணி அமைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அடுத்து விஜய் பக்கம் யாரெல்லாம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பார்க்குறீங்க?
விஜய் பக்கம் யாரெல்லாம் போக போகிறாங்க அப்படிங்கிறதுக்கு முன்னாடி விஜயோடைய விருப்பம் அப்படிங்கிறது திமுக கூட்டணியை உடைக்கணும் அப்படிங்கிறது தான் விஜயோடைய ஒரே இலக்கு. அதிமுகவையோ அதிமுக கூட்டணியோ உடைக்கணுங்கிறது அவருடைய இலக்கு கிடையாது. அதிமுக பாஜக ரெண்டு பேருக்குமே விஜயும் சேர்த்து ஒரு அலைன்ஸ் வச்சிடலாமான்னு இப்போ வரையும் அவங்க முயற்சி பண்ணுறாங்க, அது வேறு. ஆனால் எனக்கு ரொம்ப விஜய் தனித்து நிற்க ஆசைப்படுகிறார். ஆனால் அவருடைய நோக்கம் ஆதவ அர்ஜுனாலிருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியை உடைக்கணும், விடுதலை சிறுத்தைகளில் வந்து எப்படியாவது இழுத்துறணும், முடிஞ்சால் காங்கிரஸ் வருமானு ட்ரை பண்ணணும், இதுதான் அவங்களுடைய முயற்சியை ஒழிய அதிமுக இருந்து எந்த கூட்டணியும் இழுக்கணுங்கிறதுக்கான முயற்சி கிடையாது. எனக்கு தெரிஞ்சு விஜயினுடைய மிகப்பெரிய இலக்கே திமுக கூட்டணியை உடைக்கணும். அதுதான் அவர் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்தே அதனுடைய பேச்சு, பரப்புரை வடிவங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக ஆதவ அர்ஜுனா ஒரு 10 நிமிஷம் பேச விட்டிங்கன்னா போதும், அந்த இரும்பு மனிதர் ஜெயலலிதா, எம்ஜிஆர் மாதிரி ஒரு கடவுள் கிடையாது, கலைஞர் மாதிரி மோசம் யாரும் கிடையாது, ஸ்டாலின் மாதிரி யாரும் மோசம் கிடையாது, இதுதான் ஆதவ அர்ஜுனா கட்டமைக்கிற பிம்பம். அப்போ ரொம்ப வெளிப்படையாக திமுக ஒழியணும், திமுக கூட்டணி உடையணுங்கிற ஒரே நோக்கத்தோடு தான் விஜய் செயல்படுகிறார் என்று சொல்வதை விட ஆதவ அர்ஜுனா செயல்படுகிறார். ஆதவ அர்ஜுனா சொல்லுகின்ற எழுதி கொடுக்குற விஷயத்தை தான் விஜய் பேசுகிறார். அதனால் அவருக்கு கூட்டணி ஆசைனா விடுதலை சிறுத்தைகளை உடைக்கணுங்கிறது அந்த ஒரு நோக்கம்தான். அப்புறம் அவங்களுக்கு அதன் மூலமாக தலித்துகள் வாக்குகள் இன்றைக்கி திமுகவுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு கணிசமாக திமுகவுக்கு கிடைச்சிருக்கு. இதுவரை இல்லாத அளவுக்கு பெரும்பாலும் அதிமுகவுக்கு செல்கின்ற வாக்குகள் எல்லாம் தலித் வாக்குகள் எல்லாம் ஸ்டாலின் அவர்களுடைய இந்த திமுகவுக்கு வந்து தலித் வாக்குகள் கணிசமாக வந்துக்கிட்டு இருக்கு. அதை உடைக்கணும் அப்படிங்கிறது விஜய் கட்சியினுடைய நோக்கம். அப்புறம் முஸ்லீம்களும் மிகப்பெரிய அளவில் திமுக வாக்களிச்சுக்கிட்டு இருக்காங்க, அந்த ஓட்டையும் சிதறடிக்கணுங்கிறது அது நோக்கமாக இருக்கிறதுனால திமுக கூட்டணியை உடைக்கணுங்கிறது தான் அவங்களுடைய விருப்பமாக இருக்கும் தான் நான் பார்க்குறேன். மற்றபடி அதிமுக பாஜக கூட்டணியில் இப்போ இருக்க கட்சியில ஒன்று சேர்க்க வைக்கணுங்கிறது தான் பாஜக ரொம்ப விருப்பமாக இருப்பாங்க.
அதே நேரத்தில் விஜய்க்கு இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம், அதாவது ஆடிட்டர் குருமூர்த்தி வந்து பாமக நிறுவனரை சந்திக்கிறதுக்கு முன்னாடி தவெக பாமக கூட்டணி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு சில விஷயங்கள்லாம் கூட பேசப்பட்டுச்சு. ஸோ பாமக தவெக இப்படி ஒரு கூட்டணி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா இப்போ இன்னைக்கு பேசும்போது மருத்துவர் ராமதாஸ் சொல்கிறாரு, இன்னும் சில நாட்களில் 3 மாதங்களில் ஒரு நல்ல முடிவு வரும், நல்ல செய்தி சொல்லுவோம், அது எங்கேருந்து வரும்னு தெரியல, சென்னையிலேருந்து வருமா தைலாபுர தோட்டத்துலேருந்து வருமான்னு தெரியல அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறார். ஸோ கூட்டணிக்கான ஒரு கால் எடுக்கக்கூடிய ஒரு இடத்துல ராமதாஸ் இருக்கிறார் அப்படின்றத அந்த செய்தி நமக்கு உணர்த்ததா எடுத்துக்கிட்டா கூட அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கா?
அதாவது விஜயை பொறுத்த வரைங்க, விஜய்க்கு இருக்கக்கூடிய வாக்கு வங்கி யாராக இருப்பாங்கன்னா பெரும்பாலும் அந்த முதல் தலைமுறை வாக்காளர்கள், 18 வயசு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போடுறப்ப எனக்கு தெரிஞ்ச ஆள் விஜய் தான். அவங்களுக்கு வந்து வேறு எந்த தலைவரும் அவ்வளோவா தெரியறதில்ல. அவங்களுக்கு பார்த்து டான்ஸு பாட்டுன்னு ரசித்த அந்த வாக்காளர்கள் கூட்டம் வந்து பார்த்த உடனே விஜய்க்கு வாக்களிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு வாக்கு வங்கி. அதற்கு பிறகு கொஞ்சம் பேர் யார் இருக்காங்கன்னா, எப்பா ஒரு புதுசாக ஒரு நபர் வரட்டும்பா, எந்த பழைய கட்சியும் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க. இப்போ இந்த தரத்தில் ஒரு பாமகவுடனோ இல்லை வேறு சில கட்சிகளுடன் கூட்டணி வச்சாங்கன்னா இவரை வந்து இவர் என்ன முகத்தை சொல்லி வந்தார்? நான் ஒரு புது ஆள், மற்றவங்க மாதிரி கிடையாது, நான் மதவாதம் பேச மாட்டேன், சாதிவாதம் பேச மாட்டேன், என்னைய புதுசாக நம்பலான்னு சொல்லக்கூடியவங்க பாமக மாதிரி ஒரு கட்சியோட உங்கள் கூட்டணி வச்சாங்கன்னா, பாமக ஏடிஎம்கேயோட கூட்டணி வச்சிருக்கு, பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கு, அவங்க வந்து ஒரு சாதி கட்சிங்கிற விமர்சனம் இருக்குது, முத்திரை இருக்குது. இப்போ இவர் வந்து பாமகவுடன் கூட்டணி வைக்கும்போது விஜய் தன்னை எப்படி பல்வேறு விஷயங்களை தன்னை ப்ரூவ் பண்ணிக்க முடியும்? நான் ஒரு சாதி மதத்துக்கு அப்பாற்பட்டவன் என்றோ, ஊழலுக்கு அப்பாற்பட்டவன் என்றோ அப்படிங்கிற அந்த விஷயம் அடிபட்டு போயிடும்ல. ஃப்ரெஷ்ஷான ஆளுங்கிறது இருக்குல்ல, எந்த கட்சியும் வேணான்னு ஒரு ஓட்டு போடுற கூட்டம் தமிழ்நாட்டில் 6-7% இருக்குது. அந்த 6-7% ஓட்டு விஜய்க்கு வராது.
இல்லை, அப்படி தான் அப்படி பார்க்க வேண்டியது இருக்கா? ஏன்னா கொள்கை எதிரி அப்படின்னு நேரடியாக வெளிப்படையாக சொன்னதுக்கப்புறமும் இப்போ வரைக்கும் விஜய்க்கு அழைப்பு விடுத்திருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க.
ஆமாம், பாஜக பாஜக அழைப்பு இருக்காங்க.
ஸோ அதை அப்படி தான் பார்க்க வேண்டியது இருக்கா? அந்த அரசியல் கூட்டணி கணக்குகளில் அதை இப்படி தான் பார்க்க வேண்டியது.
இல்லை, அவர் கூட்டணி வைக்கணும்னு முடிவு எடுத்துட்டா ஒரேடியாக அதிமுக, பாமக, பாஜகன்னு அப்படி ஒரு பெரிய அலைன்ஸில் போடுறது தான் கரெக்ட். ஏன்னா அவர் கூட்டணி வச்சிட்டாலே அவருக்குரிய பிம்பம் உடஞ்சி போயிடும். புனிதமானவர், புதுசாக வந்திருக்காரு, ஊழலுக்கு அப்பாற்பட்டவர், மதம் ஜாதி பார்க்க மாட்டாருங்கிற எல்லாமே முடிஞ்சு போயிடும். ஏன்னா இந்த மாதிரியான காரணிகளை வைத்து தான் இருக்கிற எல்லா கட்சியும் அவர் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் அந்த விமர்சனம் வச்சுக்கிட்டு அதிமுகவுடன் கூட்டணி, பாமகவுடன் கூட்டணி வச்சார்னா அந்த பிம்பம் உடைஞ்சிடும். அதுதான் நான் சொல்கிறேன், இவர் இப்படி சேருவதனால ஒரு பெரிய பிம்பம் கூட்டணியில் கிடைச்சாலுமே விஜய் பரவாயில்லப்பா புதுசாக ஒருத்தர் வராருன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான் பாருங்க, அவன் விஜய்க்கு ஓட்டு போட மாட்டான். புதுசாக எங்கே வராரு, பழையதோட போய் தானே சேர்றாரு அப்படின்ட்டு அவன் ஓட்டு போட மாட்டான். ஸோ விஜய் ரசிகர்கள், விஜய் கட்சியை நம்பி இருக்கிறவங்க மட்டும் தான் வாக்களிப்பாங்க. அந்த புதுசாக உருவாகிற அந்த பிம்பம் இருக்குல்ல, ரெண்டு திராவிட கட்சியும் வேணாம், எந்த கட்சியும் வேணாம்ட்டு இந்த சீமானுக்கு ஓட்டு போடுறவங்க, கமலஹாசனுக்கு ஓட்டு போட்டவங்க, அந்த நோட்டோக்கு ஓட்டு போட்டவங்க, இவங்க தான் விஜயோட மிகப்பெரிய மாஸ். விஜய் வந்து பெரிய கொள்கையாளர்களை நம்பலை, இந்த கூட்டத்தை தான் நம்புகிறாங்க. யாருமே எங்களுக்கு வேணான்னு, யாருமே வேணான்னு நினைக்கிட்டு இவர் வந்து ஏற்கனவே தமிழ்நாட்டில் ஆண்டு கொண்டு இருக்கிற ஏதோ ஒரு கட்சியுடனோ கூட்டணி கட்சியுடனோ கூட்டணி வச்சா அந்த பிம்பம் முற்றுமொழி தான் ஒளிஞ்சு போயிடும். அதனால் அது இவருக்கான ஓட் பேங்கில் கணிசமாக வாக்கு வங்கி சேதத்தை ஏற்படுத்தும்.
மொத்தத்தில் 2026 தேர்தல் களம் எப்படி இருக்க போகுது?
2026 தேர்தல்களங்க நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், திமுக கூட்டணி வெர்சஸ் அதிமுக கூட்டணி தாங்க. எனக்கு இந்த மக்கள் நல கூட்டணி, மூன்றாவது கூட்டணிலாம் தமிழ்நாட்டில் என்றைக்குமே எடுபட்டது கிடையாது. ஏதாவது திமுக அதிமுகவில் ஒரு சேதாரத்தை ஏற்படுத்த தான் இது பண்ணும். நீ எல்லாம் கவனிச்சு பாருங்கள், இந்த மூன்றாவது கூட்டணிங்கிற கான்செப்ட் தமிழ்நாட்டில் எப்போ இருந்து வருது? 89ல் மூப்பனார் தனியாக நிற்கிறாரு, நாங்கள் தனியாக நிற்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வருது. ஓரளவு 20% ஓட்டு வாங்கினாலும் எடுபடலை. அடுத்து பாமக நாங்கள் தனியாக நின்று ஒரு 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 எம்எல்ஏ சீட்டு பெறுறாங்க. அடுத்து மதிமுக 96ல் தனியாக நிற்கிறாங்க, அவங்களால வெல்ல முடியலை. அடுத்து விஜயகாந்த் நாங்கள் 2005ல் தனியாக நிற்கிறோம், நாங்கள் அவர் மட்டும் ஜெயிக்க முடிஞ்ச ஒழிய வேற பெரிய லெவலில் உயரத்துக்கு வர முடியல. அடுத்து சீமான் 2011லேருந்து தனியாக நிற்கிறேன் தனியாக நிற்கிறேங்கிறாங்க. ஸோ திமுக அதிமுகவை தவிர்த்து ஒரு மூன்றாவது அணி அப்படிங்கிறது கூட்டணிங்கிறது அந்த உருவாகிறப்போ ஒரு பரபரப்பை ஏற்படுத்தும், ஒரு பெரிய ஆல்டர்னேட்டிவ் தரப்போகிறாங்க அப்படிங்கிற எல்லா பிம்பத்தையும் தருமே ஒழிய ரிசல்ட் பார்த்தீங்கன்னா திமுக அல்லது அதிமுக தான் வெற்றி பெறும் அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டினுடைய தேர்தல் வரலாறாக இருக்குது.